சிம்ம லக்ன வாசக அன்பர்களுக்கு வணக்கம். இப்பொழுது ஏப்ரல் மாத லக்ன பலனை பார்ப்போம். லக்னாதிபதி சூரிய பகவான் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி வரை 8ஆம் இடத்தில் மறைந்து இருக்கக்கூடிய நிலையில் 8ஆம் இடத்திற்குரிய அதிபதியாக வந்த குரு பகவான் 5ஆம் இடத்தில் ஆட்சி பெற்று லக்னத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு லக்னாதிபதி சூரிய பகவானால் ஏற்படக்கூடிய மன சங்கடங்கள், மன குழப்பங்களை தவிர்ப்பதோடு மட்டுமல்லாமல் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு லக்னாதிபதி உச்சம் பெற்ற நிலையிலும் கூட மன குழப்பங்கள் தொடர்ந்து கொண்டிருந்தாலும் அஷ்டமாதிபதியாக வந்த குரு பகவான் ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி முதல் வக்கரம் பெறுகிற நிலையில் லக்னத்தை பார்க்கக்கூடிய அமைப்பும் மேஷ ராசிக்கு வந்துவிட்ட சூரிய பகவான் உச்சம் பெற்ற நிலையில் வக்கரம் பெற்ற குரு பகவானால் பார்க்கக்கூடிய நிலையும் லக்னாதிபதியால் ஏற்படக்கூடிய பலவிதமான குழப்பங்களை நிவர்த்தி செய்யும் மாதமாகவே அமையும். அடுத்ததாக லக்னத்திற்கு முதல் யோகாதிபதியாக வந்த செவ்வாய் பகவான் லக்னத்திற்கு 10ஆம் இடத்தில் அமர்ந்து லக்னத்தை பார்க்கக்கூடிய நிலையில் லக்னத்திற்கு 3 மற்றும் 10ஆம் அதிபதியாக வந்த சுக்கிர பகவான் லக்னத்திற்கு 7ஆம் இடத்தில் அமர்ந்து லக்னத்தை பார்க்கக்கூடிய இந்த அமைப்பு லக்னாதிபதியால் ஏற்படுத்தக்கூடிய பலவிதமான சங்கடங்கள், மன உளைச்சல்களை தவிர்ப்பது மட்டுமல்லாமல் 4 கிரக பார்வையை பெறுகிற லக்னம் பலம் பெற்று அஷ்டமத்தில் அமர்ந்த சூரியனால் ஏற்படக்கூடிய மன சங்கடங்களை தவிர்க்கக்கூடிய மாதமாகவே அமையும். அடுத்ததாக 4 கூடிய செவ்வாய் பகவான் பாக்கியாதிபதியாக வந்து 10ஆம் இடத்திலே அமர்ந்து 4ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய நிலையில் குரு பகவானை பார்க்கக்கூடிய அமைப்பும் பிள்ளைகள் வகையில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கும் மன சங்கடங்கள் உண்டாக்குவதற்கும் இந்த காலம் காரணமாக அமைந்தாலும் 5ஆம் அதிபதி குரு பகவான் அஷ்டமாதிபதியாக இருந்து வக்கரம் பெறுவதும் 5ஆம் இடத்தை செவ்வாய் யோகாதிபதியாக இருந்து பார்க்கக்கூடிய அமைப்பும் எல்லா கஷ்டங்களையும் போக்கக்கூடிய அருமருந்தாகவே அமையக்கூடும். அடுத்ததாக தன லாபாதிபதியாக வந்த புத பகவான் 3 10 கூடிய சுக்கிரனோடு சேர்ந்து 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய நிலையில் 7 கூடிய சனி பகவான் 7ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய அமைப்பும் மனைவி ஸ்தானாதிபதியாக வந்த சனி பகவான் சுக்கிரன் சாரத்தை பெற்று 7ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய நிலையில் கணவன் மனைவி வகையில் ஒற்றுமை ஏற்படுவதற்கும் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாக்குவதற்கும் இந்த காலம் காரணமாக அமையும். அடுத்ததாக லக்னத்திற்கு லாபஸ்தானத்தில் அமர்ந்த ராகு பகவான் குரு பகவான் சாரத்தை பெற்றிருப்பதும் அஷ்டமாதிபதியாக வந்த குரு பகவான் ஏப்ரல் 10ஆம் தேதி வக்கரம் பெறுகிற காலம் வரை குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள் இடத்தில் அதிகப்படியான கோபத்தை காட்டாமலும் மனதில் எந்த விதமான சஞ்சலத்தையும் ஏற்படுத்தி கொள்ளாமல் இருப்பதும் குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகளை நீங்கள் சமாளிப்பதோடு அந்த பிரச்சனைகளில் இருந்து உங்களை விடுவிக்கவும் செய்யும். அடுத்ததாக படிப்பு சம்பந்தப்பட்ட வகையில் குரு பகவான் லக்னத்தை பார்க்கக்கூடிய அமைப்பும் நாளுக்குடைய செவ்வாய் யோகாதிபதியாக இருந்து லக்னத்தை பார்க்கக்கூடிய நிலையில் வாக்கு ஸ்தானாதிபதியும் லக்னத்தை பார்த்து கொண்டிருக்கிற இந்த காலம் படிப்பில் ஒரு சிறப்பான நிலை ஏற்படுவதற்கும் அடுத்தவர்கள் பாராட்டும் படியாகவும் உங்கள் செயல்பாடுகள் அமையக்கூடிய காலமாக இருக்கும். அடுத்ததாக நாளுக்குடைய செவ்வாய் பகவான் பாக்கியாதிபதியாகவும் வந்து 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய நிலையில் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் அதில் மேன்மை பெறக்கூடிய மாதமாகவும் மனதிற்கு ஏற்றவாறு தொழில் நடக்கக்கூடிய காலமாகவும் அமைவதோடு செய்தொழிலில் ஒரு அதிகாரமும் கௌரவமும் ஏற்படுத்த செய்யும். அடுத்ததாக அரசு அல்லது தனியார் துறையில் வேலை செய்யக்கூடிய அன்பர்கள் இந்த மாதம் எந்த விதமான தொல்லைகளும் தொழில் வகையில் ஏற்படாத நிலையில் உங்கள் அதிகாரம் சிறப்பாக அமைவதோடு எந்தவித இடர்பாடுகளும் இல்லாமல் மன திருப்தியுடனும் தொழில் நடந்து கொண்டே இருக்கும். அடுத்ததாக கூட்டுத் தொழிலை பொறுத்தவரை கூட்டாளிகளிடத்தில் இணக்கமான போக்கு ஏற்படுவதற்கும் செய்தொழில் வகையில் மேன்மை பெறுவதோடு மட்டுமல்லாமல் தேவைக்கேற்ற தன வருவாயும் வந்து கொண்டுதான் இருக்கும். அடுத்ததாக லக்னத்திற்கு ஆறுக்குடைய சனி பகவான் அஷ்டமாதிபதியோடு சேர்ந்து 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய நிலையில் சத்ரு காரகரான செவ்வாய் சனி பகவானை பார்க்கக்கூடிய அமைப்பு எதிரிகள் வகையில் ஒரு சில இடர்பாடுகள் ஏற்படுவதற்கும் சிறு சிறு சங்கடங்கள் உண்டாக்குவதற்கும் இது காரணமாக அமைவதோடு லக்னத்தை பார்த்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு தைரியத்தையும் எதையும் சமாளிக்கக்கூடிய சக்தியையும் உண்டாக்கி கொடுப்பார். அடுத்ததாக செவ்வாய் பகவான் யோகாதிபதியாக இருந்து லக்னத்தை பார்க்கக்கூடிய நிலையில் 4ஆம் இடத்தையும் பார்க்கிற காரணத்தால் ஒரு சிலருக்கு தேவைக்கு ஏற்றவாறு வீடு, மனை போன்ற அசையா சொத்துக்கள் மற்றும் வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய சந்தர்ப்பத்தையும் இந்த காலம் ஏற்படுத்தக்கூடும். இறை வழிபாடாக வடக்கு முகம் பார்த்த காளி தேவியை வழிபடுவதாலும் ஈஸ்வர பகவானை வழிபட்டு வருவதாலும் கூடுதலான நற்பலன்கள் பெறக்கூடிய மாதமாக அமையும். நன்றி, வணக்கம்.